வணக்கம். இன்றைக்கி நாம் நான்வெஜ் ஸ்டைலில் வெஜ் மட்டன் லிவர் ச்சாப்ஸ் தான் பார்க்க போகிறோம். வெரி டேஸ்டியான ரொம்ப சூப்பரான ஒரு லிவர் ச்சாப்ஸ் தான் அது. அதுக்கு முன்னாடி நம்ம Ammanga Kitchen subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு தேவையான அளவுகளையும் அதுக்கான செய்முறைகளையும் இப்போ நம்ம பார்க்கலாம்.
ஒரு கப் முழு பாசிப்பருப்பை ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கோம். இதை இப்போ நம்ம அரைச்சிக்கிட்டு வந்துடலாம். இது கூட இப்போது ரெண்டு பச்சை மிளகாய், கொஞ்சமாக மிளகு, கொஞ்சமாக சோம்பு போட்டு இதை நம்ம இப்போது அரைச்சிட்டு வந்துடலாம்.
வெஜ்ஜு ஈரல் கிரேவி செய்கிறதுக்கு ஊற வச்ச பாசி பருப்பில் ரெண்டு பச்சை மிளகாய், கொஞ்சம் சோம்பு, கொஞ்சம் மிளகு சேர்த்து உப்பும் சேர்த்து அந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். கெட்டியாக அரைச்சாச்சு. அது கூடவே ரெண்டு பல்லாரி வெங்காயம் பெரிய சைஸ் எடுத்து பொடியாக நறுக்கி வச்சுருக்கோம். ரெண்டு பச்சை மிளகாய், ரெண்டு சின்ன தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன், உப்பு தேவையான அளவு, ஜீரகத்தூள் ஒரு ஸ்பூன், மிளகு தூள் கொஞ்சம், மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், மட்டன் மசாலா ஒரு ஸ்பூன், மல்லித்தூள் ரெண்டு ஸ்பூன், மஞ்சத்தூள் சிறிதளவு. வாங்க இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ அரைச்சி வச்சுருக்கிற இந்த பாசி பருப்பு, முழு பாசி பருப்பை நம்ம இட்லி பானையில் வச்சு வேக வச்சுக்கலாம். அப்படியே ஒரே சமமாக பரப்பி விட்டுக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரே அளவுக்கு இப்போ பரப்பி விட்டு அதை நல்லா வேக வச்சுக்கலாம். மூடி போட்டு இப்போ வேக வச்சிடலாம். பாருங்கள், இப்போது வெந்துருச்சு, ஒட்டாமல் வருதுல்ல. இப்போது இந்த பதத்தில் நம்ம அதை அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சு துண்டு பண்ணிக்கலாம். சட்டி சூடாகிடுச்சு. இப்போ நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். அதுக்கு தேவையான எண்ணெயை சேர்த்தாச்சு. அது கூட இப்போது ரெண்டு பட்டை, ரெண்டு ஏலக்காய், கொஞ்சம் சோம்பு, கொஞ்சம் கல்பாசி அதை இப்போ சேர்த்துக்கலாம். எல்லாம் பொரிய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம வந்து வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய் அதை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம்.
வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கிடுச்சு. இப்போ அது கூட நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா வதக்கிட்டு இது கூடவே இப்போ நான் தக்காளியும் அதில் சேர்த்துக்கிறேன். இப்போது நாம் அந்த பாசிப்பருப்பு கூட அதுக்கு தேவையான அளவுக்கு உப்பை போட்டு அரைச்சிருக்கோம். இப்போ அந்த கிரேவிக்கு தேவையான அளவுக்கு மட்டும் நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து வதக்கும் போது சீக்கிரம் வதங்கிடுவோம் நல்லா. வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிட்டுருக்கு. இன்னும் கொஞ்சம் வதங்கட்டும். இப்போ நாம் அதுக்குள்ளே அரைச்சி வச்சுருக்கிற பாசிப்பருப்பை இட்லி பானையில் அவிச்சி எடுத்து இது மாதிரி பொடி நல்லா நான் கட் பண்ணி பாருங்கள், இது மாதிரி துண்டு துண்டாக எடுத்து வச்சுருக்கோம். இதை அதுக்கப்புறம் நம்ம அதில் சேர்க்கலாம். இப்போ நம்ம தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிட்டுருக்கு. நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம அந்த தூள் ஐட்டம் எல்லாத்தையும் நம்ம அது கூட சேர்த்துக்கலாம். பாருங்கள், இதில் நம்ம வந்து மிளகாத்தூள், மல்லித்தூள், மட்டன் மசாலா, மஞ்சத்தூள், மிளகுத்தூள், ஜீரகத்தூள் எல்லாத்தையும் எடுத்து வச்சுருக்கோம். இதை எல்லாத்தையும் மொத்தமாக இப்போ நம்ம வந்து அந்த வதக்கிட்டு இருக்க அந்த வெங்காயம் தக்காளி பேஸ்ட்டில் இப்போ அதில் நம்ம சேர்க்க போகிறோம். நல்லா கிளறி விட்டுக்கலாம். நல்லா கொஞ்சம் பச்சை வாசனை போகிற அளவுக்கு அப்படியே கிளறிட்டு அதுக்கப்புறம் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கொஞ்சம் கொதிக்க விடலாம். இப்படி கொதிக்கட்டும். கொதித்ததுக்கப்புறம் நம்ம வந்து வேக வச்சுருக்க பாசிப்பருப்பு துண்டுகளை அப்புறமா போடலாம். சாரிங்க, அது பேர் பாசிப்பருப்பு துண்டு இல்லை, இதுக்கப்புறம் அது வந்து வெஜ்ஜு ஈரல் து துண்டுங்க. அது அப்படியே கொஞ்சம் வேக இந்த மசாலாலாம் கொஞ்சம் வெந்துக்கிட்டு இருக்கட்டும். கொஞ்சம் வெயிட் பண்ணலாம் நம்ம. பாருங்கள், நம்ம மசாலா இப்போது எண்ணெய் பிரிஞ்சு நல்லா கொதிச்சிட்ருக்கு. இப்போது நாம் அந்த வெஜ்ஜு ஈரல் துண்டுகளை அதில் சேர்த்துடலாம். நான் ஒரு கப்பு தான் போட்டேன், அதுக்கு இவ்வளோ வந்திருக்கு. நீங்கள் உங்களுக்கு வந்து இது வந்து ஒரு அஞ்சு ஆறு பேர் சாப்பிட்லாம். இது கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன். அப்படியே கொஞ்சம் வேக ஆரம்பிக்கும். இந்த எல்லாம் மசாலாலாம் மிக்ஸ் ஆகி கொஞ்சம் வேகட்டும். இப்படி மூடி போட்டுடலாம் அதுக்கு. பாருங்கள், நம்ம வெஜ்ஜு ஈரல் கிரேவி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நல்லா மணமாகவும் சூப்பரான டேஸ்ட்டாகவும் இருக்குது. இதை இப்போ அப்படியே அடுப்பில் ஆஃப் பண்ணிவிட்டு நான் வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கிறேன். சூப்பரான வெஜ்ஜு ஈரல் கிரேவி கம கமன்னு நம்ம கிச்சனில் ரெடி ஆகிடுச்சுங்க. உங்கள் கிச்சன்லேயும் இதை ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம அம்மங்கா கிச்சனை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனையும் தட்டி விட்டுருங்க.
அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மட்டும் வீடியோ பார்க்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.